Periyava சரணம். மஹா பெரியவா தரிசன அனுபவங்கள். இந்த அனுபவத்தை நம்மளோட பகிர்ந்துருக்கிறது கரிகாய்த்தோலி கிருஷ்ணமூர்த்தி, ஹரித்வார். தொகுத்து கொடுத்திருக்கிறது டி எஸ் கோதண்டராம சர்மா. பெரியவர்கள் பிரத்யக்ஷ தெய்வம். ஸ்ரீ மஹா பெரியவா, புது பெரியவா ரெண்டு ஆச்சாரியாலும் தியாகராய நகர் சென்னை ராமேஸ்வரம் சாலையில முகாமிட்டிருந்தா. அப்போ எனக்கு வயசு எட்டு. என்னோட அப்பாவும் நானும் தரிசனத்துக்காக போயிருந்தோம். மகா பெரியவா என்ன கேட்டா, உன் தாத்தா என்னவா இருந்தார் தெரியுமா? Pudukkottai chief court judge Krishnamurthy ஐயர்னு சொன்னேன். அவரை போல நீயும் வரணும் ஆசீர்வாதம் பண்ணினா. எனக்கு நினைவு தெரிஞ்சு இதுதான் முத முதல்ல நான் பெரியவாளை தரிசனம் பண்ணினது. தேனம்பாக்கத்துல மகா சுவாமிகள் இருந்தபோது ஒரு சமயம் அவரோட தரிசனத்துக்காக அங்க போயிருந்தேன். என் கூட சாமியார் தோட்டத்துல கருமாரியம்மன் கோவில் கட்டும் திருப்பணியில ஈடுபட்டிருந்த என்னோட ரெண்டு நண்பர்கள் Periyava கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும்னு வந்திருந்தா. நான் பெரியவாளுக்கு என்னோட ரெண்டு நண்பர்களையும் அறிமுகம் பண்ணி வச்சேன். அவா வைஷ்ணவா. Periyava அவளை பார்த்து உங்களுக்கு சமாஸ்ரயணம் ஆயிடுத்தான்னு கேட்டா. ஆயிடுத்து பெரியவா. சமாஸ்ரயணம்னா உனக்கு என்னன்னு தெரியுமா என்ன கேட்டா. தெரியாதுன்னு சொன்னேன். வைஷ்ணவா எல்லாம் இது மாதிரியான கைங்கரியம் பண்ண அவளோட ஆச்சாரியர்களோட அனுமதி வாங்கணும். அனுமதி இல்லாம எந்த காரியத்திலையும் அவ ஈடுபட மாட்டா சொல்லிட்டு என்ன பார்த்து, நீ கோவில் கட்டுறியா பெரியவா கேட்டா. நான் என்ன சொல்றது, ஒன்னும் பதில் சொல்லல. ஆனா ரெண்டு மாசத்துக்கு அப்புறமா என்னோட ரெண்டு நண்பர்களும் ஏதோ காரணமா அந்த பதவிய ராஜினாமா பண்ணிட்டு ஒதுங்கிண்டா. என்ன அந்த பணியில ஈடுபடுத்தி செயலாளர்ங்கிற பதவியிலையும் அமர்த்தினா. எல்லாம் மகா பெரியவாளோட அனுக்கிரகம். ரெண்டு லட்சம் ரூபா நன்கொடையாக வசூலாச்சு. கோவில கட்டி கோலாகலமாக கும்பாபிஷேகம் நடந்தது. இதுக்கு நடுவுல ஒரு சமயம் மகா பெரியவா கிட்ட கோவில் கைங்கரியம் பண்ணிண்டு வரேன், அதே மாதிரி பெரியவாளுக்கும் கைங்கரியம் பண்ணணும்னு பிரார்த்திச்சு கேட்டேன். அப்போ அம்பாளுக்கு கருமாரி அம்மனுக்கு பண்ணு, அது எனக்கு பண்ணினா மாதிரின்னு பெரியவா சொல்லிட்டா.
அந்த கோவில் கும்பாபிஷேகம் முடிஞ்ச அடுத்த நாளே திருப்பணிக்குழு செயலாளர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு Periyava கிட்ட வந்து சொன்னேன். Periyava என்கிட்ட உனக்கு வசூலிக்க தெரியுமான்னு கேட்டா. நான் என்ன சொல்றது, ஒன்னும் புரியாம மௌனமா நின்னுட்டு இருந்தேன். பசுவுக்கு ஆகாரம் போட்டா ரொம்ப புண்ணியம்னு முன்னோர்கள் Periyava எல்லாரும் சொல்லிருக்கா. நீ அக்கம் பக்கத்துல இருக்கிற வீடுகள்ல சொல்லி வியாழன் வெள்ளி ரெண்டு நாட்கள்ல சேர்ற காய்கறி தொலிகளை எல்லாம் சனிக்கிழமை கார்த்தால சேகரம் பண்ணி இங்க கொண்டு வந்து சேர்த்துடு. அந்த தொலிகளை எல்லாம் பசுமாடுகளுக்கு போடலாம். பெரியவாளோட உத்தரவு. Periyava சொன்ன மாதிரியே அந்த கைங்கரியத்தை தொடர்ந்து பண்ணிண்டு வந்தேன். இதனால எனக்கு இன்னொரு பாக்கியமும் கிடைச்சது. ஒவ்வொரு சனிக்கிழமையும் மகா பெரியவாளோட தரிசனம். ஸ்ரீமட்டத்துக்கு ஒரு தடவை போன போது மனசுக்குள்ள எனக்கு ஒரு நினைப்பு, தாத்தாவை போல நீ வரணும்னு Periyava சொன்னாளே, அவரோ ஜட்ஜு, நான் பேங்க்ல சேர்ந்து வேற துறைக்கு வந்துட்டேன். இப்படியெல்லாம் என் மனசுல எண்ணங்கள். Maha Periyava பிரத்யக்ஷ தெய்வம். நம்ம மனசுல என்ன நினைக்கிறோமோ அதையெல்லாம் எங்கோ நடக்கிறது. டிவியில நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிறோமே, அதே மாதிரி நம்ம மனசுல என்னெல்லாம் எண்ணங்கள் வரதோ அதையெல்லாம் Periyava ஞான திருஷ்டினால தெரிஞ்சுண்டுடுவா. நான் அன்னிக்கே Periyava தரிசனத்துக்காக போனேன். அப்ப Periyava, பேரன்னா இவன் தாண்டா பேரன், பெயரை உடையவன் பேரன், இவன் தாத்தா பேருதான் இவனுக்கும். இவன் தாத்தாவுக்கு என் மேல அலாதி பிரியம், எங்க இருந்தாலும் அடிக்கடி தரிசனத்துக்கு வருவான். அதே மாதிரி தான் இவனும் தாத்தாவோட பெயரையும் புகழையும் நிலைத்து நிக்கிற மாதிரி நிறைய நல்ல காரியங்கள் பண்ணிட்டு இருக்கான். நான் வரும்போது என் மனசுல என்ன எண்ணங்கள் இருந்ததோ, என்ன கேள்வி இருந்ததோ அதுக்கெல்லாம் Periyava அழகான விளக்கம் தந்தா. என்னோட மனசும் அமைதி அடைஞ்சது.
தொடரும் Periyava சரணம்.